நம்ம இன்னைக்கு சூப்பரான நல்ல சுவையான மீன் குழம்பு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான மசாலா முதல்ல அரைச்சி வச்சுக்கலாம். மசாலா அரைக்க சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, நாலஞ்சு இலை புதினா எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கழுவி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. புளி கரைசல் தனியாக கரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு நம்ம வீட்டு மசாலா ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கோங்க. புளி நான் முன்னாடியே ஊற போட்டு வச்சுட்டேன், அதையும் கரைச்சி ஊற்றிக்கலாம். இதோட தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி தனியாக வச்சிடலாம். மீன் நான் வஞ்சரம் வச்சு பண்ண போகிறேன். அதோட தலை கடைசி வால் பகுதி மட்டும் குழம்புல போட்டு பண்ண போகிறேன். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் வெந்தயம் சேருங்க. வெந்தயம் பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ முன்னாடியே அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். மசாலா வெந்ததும் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலை ஊற்றி குழம்ப நல்லா சுண்ட விடணும். இப்போ மீனோட தலையை போட்டு ரெண்டு கொதி வர வரைக்கும் வேக விடணும். நீங்கள் என்ன மீன்னாலும் போட்டு பண்ணலாம். மீனோட தலை வச்சுருந்தீங்கன்னா அதை முன்னாடியே ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா மீனோட தலைக்கு உள்ளே நல்லா வெந்துடும். இப்போ மீதி இருக்க மீன் துண்டை போட்டு வேக வைக்கலாம். மீன் உடையாமல் பொறுமையாக கிளறி விடணும். மீன் போட்டு ரெண்டு கொதி வந்தோன்னே இறக்கிடலாம். ஒரு சூப்பரான சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ருசியாக இருக்கும்.